ஆடுகளுக்கு சின்னதாக சீக்கான உடனே வந்துட்டு நீங்கள் மெடிக்கலில் போய் ஒரு சில மருந்துகளை வாங்கி வந்துட்டு கொடுக்குறீங்களா? அப்போ அந்த வீடியோ உங்களுக்கானது தான். நான் சொல்கிறது ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆடுகளை வந்துட்டு ஈஸியாக செலவே இல்லாமல் ஹெல்த்தியாக வந்துட்டு வளர்க்க முடியும். ஸோ அதுக்கு நான் சொல்கிற சில சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஏன்னா ஒரு ஆடு வளர்க்குறவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு வளர்க்குறாங்க. அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்துட்டு செலவு அதிகமாகுது, செலவு அதிகமாகுதுன்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக அவ்வளோ செலவே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நோய் மேலாண்மை நீங்கள் மேக்ஸிமம் வந்துட்டு கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். அதில் மிகப்பெரிய ஒரு டாஸ்க் என்னவாக இருக்கும்னா, ஒரு நோய் வந்துருச்சு இல்லை ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை அந்த மக்களுக்கு வந்துட்டு இது எப்படி நம்ம வந்துட்டு செயல்படுத்தணும், எப்படி வந்துட்டு அதுக்கான தீர்வு என்ன பண்ணணுன்றத விஷயம் தான் உங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு சாப்பிடாம நின்றுட்டு இருக்கு, அதுக்கு நம்ம அப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயிறு வந்துட்டு உப்புசமாக இருக்குது, அதுக்கு பேசிக்காக என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் அதுவும் தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு ஆடுகளுக்கு வந்து ரொம்ப சளி இருக்குது, இருமல் இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால் அதுவும் தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயம் ஏற்பட்டுச்சு, அந்த காயத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டால் அதுவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்துட்டு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது தெரிஞ்சாவே உங்களுக்கு வந்துட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்துட்டு சரி பண்ணிட முடியும். அப்படி சரி பண்ணாவே உங்களுக்கு 100% ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஆடு சாப்பிடாம இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுக்கு தண்ணி, ஓகேங்களா, சுக்கு கஷாயம் வந்துட்டு கொடுத்தீங்கன்னாவே ஆடு வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன சுக்கு துண்டை எடுத்து ஒரு வெந்நீரில், வெது வெதுப்பான நீரில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வந்துட்டு காலையில் ஒரு வெறும் வயிற்று வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு குடிப்பாட்டிங்கனாவே ஆடு வந்துட்டு நல்லா இரை எடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா. ஒருவேளை ஆடு குடிக்கல அப்படின்னா சிரஞ்சில் எடுத்து நீங்கள் வந்துட்டு வாயில் கொடுத்தீங்கன்னாவே ஆடு வந்துட்டு இரை எடுக்க ஆரம்பிச்சிடும். அது இரை எடுக்கிறது மூலியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பசியின்மையெல்லாம் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும்.
அது மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வயிறு வீங்கி போயிருக்கு, அதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு பெருங்காயத்தை வந்து நீங்கள் ஒரு சின்ன அளவு எடுத்து அதை தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி அதை வந்து நீங்கள் குடிக்க வச்சிங்கனாவே ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கேஸ் ரிலீஸ் ஆகி அந்த வயிறு உப்புசம்லாம் வந்துட்டு சரியாகிடும். ஓகேங்களா. இது பேசிக் சின்ன விஷயங்கள். அதே மாதிரி ரெண்டாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சோடா உப்பு தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கரைச்சி குடிச்சினாலும் ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த வயிறு உப்புசம் அப்படிங்கிறது சரியாகிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணினாவே ஆடுகளை வந்துட்டு நல்லாவே பார்த்துக்க முடியும். மூணாவது என்ன சொன்ன, ஒரு சளி இருந்துச்சு, ஒரு இருமல் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துளசியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு ஒரு 1லேருந்து ஒரு 2-3 மிளகு எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில் நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் அந்த காய்ச்சின தண்ணி வந்துட்டு நல்லா கூல் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியை குடிக்க வைக்கலாம். ஒருவேளை வந்துட்டு தண்ணி குடிக்கலை அப்படின்னா சிரிஞ்சில் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா. இப்படி கொடுக்கறது மூலிமா இம்யூனிட்டி வந்துட்டு நல்லா பூஸ்ட் ஆகும் மாடுகளுக்கு. அதேமாதிரி ப்ரீத்திங் ப்ராப்ளம் எதாவது இருந்துச்சு அப்படின்னா, சுவாச கோளாறு எதனா இருந்துச்சுன்னா ஆடுகளுக்கும் வந்துட்டு சரியாகும் இதை கொடுக்கறது மூலிமா. ஒருவேளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு திடீர்னு சடனாக எதனா ஒரு காயம் ஏற்பட்டுடுச்சு, அதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலனா அதுக்கும் நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேப்பிலையை வந்துட்டு ஒரு நல்லா அந்த காயம்பட்ட இடத்துல வந்துட்டு வேப்பிலையை அரைச்சி 1லேருந்து 2 தடவை வந்துட்டு சின்ன சின்ன அளவு ஒரு வாரம் ஒரு வாரம் கண்டினியூஸாக நீங்கள்